ஏன் ஏன் எல்லாம் சோகமா இருக்கீங்க? என்ன ஆச்சு இப்போ? ஒன்னும் நடக்கல, எல்லாம் நல்லதுக்குதான். ஆ,
இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை தலைவரே.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாம்
ஒவ்வொருத்தவங்களா போயிட்டு இருக்காங்க தலைவரே. எப்படி நீங்க சிரிச்சுட்டு இப்படி போஸ்ட் குடுக்குறீங்கன்னே தெரியல.
ம்.
புரியுது. இப்போ நம்ம கட்சியில இருக்கிறவங்க இங்க வந்துட்டாங்க, அது போதும். முக்கியமான நிர்வாகிகள் இங்க வந்துட்டாங்கல்ல, அது போதும்.
எங்க வந்தாங்க?
ஏன் ஆஹ்
பாதி ஆப்சென்ட் இல்ல.
ஏன் ஏன் என்ன காரணம்? ஏன் ஆப்சென்ட்? என்ன காரணம்?
ஒரு ஒருத்தவங்களா பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க ஜெயராமன் இருக்காருல்ல, அவர் ஏதோ ஆளுங்கட்சி போக போறாருன்னு தகவல் கிடைச்சிருக்கு.
ஆ,
அது மட்டுமா, இந்த கோல்டு மணி அவரும் அதிருப்தியில இருக்காராம், பேசிக்கிட்டு இருக்காங்களாம் போறதுக்கு.
அவருமா?
உம் அப்பவே நீங்க அந்த அவரு சிவப்பு கோட்டை அண்ணனை என்ன டிமாண்ட் என்ன ஏதுன்னு கேட்டு வளைச்சு புடிச்சு இங்கே இருக்க வச்சிருந்தீங்கன்னா இருந்த கொஞ்சம் நெஞ்சமான மரியாதை தப்பிச்சிருக்கும்.
ஆமா.
இப்ப பாரு யாருமே இல்ல.
ஆ, அவர் சொன்னதே நீங்க எல்லாரும் ஒண்ணு சேருங்க அப்படின்னாரு. அது எப்படி?
எங்க தலை எங்க தலைவர் ஒண்ணு சேர்றாங்க? எல்லாம் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படியே போயிட்டே தான் இருக்காங்க. எங்க வராங்க?
அதாவது மத்தவங்க உள்ள வந்துட்டா என்ன நடக்கும்? என் பதவிக்கு ஆப்பு நடக்கும்.
ஆ.
ஓகேவா? அது
இப்படியே கடைசி வரைக்கும் நீங்க மட்டுமே உட்காந்துருக்க வேண்டியதான். ஒவ்வொருத்தவங்களும் எல்லாம் போப் போறாங்க. அவர் இருக்காருல்ல மோதவ் யானை கட்சியில, அவர் என்ன பண்றாராம், நீங்க எந்தெந்த எம்எல்ஏக்கெல்லாம் வந்து சீட்டு கொடுக்கல பதவி கொடுக்காம ரொம்ப நாளா வந்து கிடப்பிலே போட்டு வச்சுட்டு இருக்கீங்களோ, அதாவது நீங்க யாரெல்லாம் மதிக்கலையோ அவங்களெல்லாம் அவங்க பக்கம் கூப்பிட்டுக்க போறாராம்.
ம் ம்.
ம்.
இப்படியே போயிட்டே இருப்பாங்க லம்பு லம்பா வேற வேற கட்சிக்கு. கடைசியில நீங்க மட்டும் அந்த சேரை புடிச்சிட்டு அப்படியே உட்காந்துருங்க.
ம்.